அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு. இதுவரை இல்லாத அளவிற்கு முதல் 3 மாதங்கள்ல இல்லாத மாற்றங்களை அடுத்த 3 மாதங்களில் குரு மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. என்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்தில் குரு மிக வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான இடமாக 9ஆம் இடம் பார்க்கப்பட்டது. 9ஆம் இடத்தில் குரு சஞ்சரித்தும் கூட பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாது சிரமங்கள்ல சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அடுத்த 3 மாதங்களில் பொறுத்தது போதும் பொங்கி எழும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் முதல் 3 மாதங்கள்ல இல்லாத அசூர வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு குரு வக்ரம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக குருவினுடைய இந்த 9ஆம் இட சஞ்சார காலகட்டத்தினுடைய நற்பலனை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடம் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் மிக முக்கியமான இடமாக 9ஆம் இடம் பார்க்கப்படுகிறது. அங்கு அவர் வீற்றிருக்கும் போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுவரை 3 மாதங்கள்ல இல்லாத அளவிற்கு மிக அற்புதமான மாற்றங்களை இனி வரக்கூடிய தருணத்தில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி செவ்வாயும் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதே இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க குரு பகவான். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் நிலை கொண்டிருப்பது அனைத்திலும் உச்சபட்ச நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சனி மிக வலுவாக 6இல் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட நல்ல மாறுதல் உண்டு. அதே போன்று ஜென்மத்தில் கேது வீற்றிருக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்மராசியில் மிகவும் அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது கேதுவும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி குரு பகவானுடைய அமைப்பால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களும் தடைகளும் வெகுவளவில் குறைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே திட்டமிட்டதை விட மிக சிறப்பான மாறுதல் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு.
மட்டுமல்லாது குரு பகவானின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மட்டுமல்ல 3, 5 ஆகிய இடங்களிலும் கிடைக்கிறதுங்க. குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்மராசியில் விழுவதால் இந்த தருணத்தில் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவை தங்கு தடையின்றி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் புதிதாக வீடு கட்டவோ அல்லது வீட்டை பழுது பார்ப்பதோ அல்லது புதிதாக மனதிற்கு பிடித்த திடீர் தனவரவு மற்றும் பொருட்களை வாங்கி சேர்ப்பதற்கான யோகம் போன்ற வாய்ப்புகள் 9ஆம் இடத்தில் குரு வலுவாக வீற்றிருப்பதால் நிறைந்து கிடைக்கப் போகிறதுங்க. சனியும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குருவினுடைய அமைப்பு மேலும் பொங்கி எழக்கூடிய குருவினுடைய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி 6இல் வக்ரம் பெற்று சற்று சாதகமற்ற ஒரு சூழலை உருவாக்குகிறார். மட்டுமல்லாது குரு பகவானும் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வக்ரம் பெறுவதால் பெரிய அளவிற்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த சூழலில் குரு பகவானுடைய அமைப்பு பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறது. ஜென்மராசியில் குருவின் சுப பார்வை பதிவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றியும் நன்மையும் நிறைந்த ஒன்று அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை வலுவாக குருவின் சுப பார்வை பதிவதால் வெற்றிக்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரிய தடைகளும் தகர்த்தெறியப்படுகிறது. மேலும் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தான பார்வை 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல ஒற்றுமை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது ஆன்மீக சுற்று பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. இது கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் குருவின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் பகை கிரகமாக கருதப்படுகிறாருங்க. என்னதான் பகை கிரகமாக கருதினாலும் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் சமகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது குரு பகவான் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்தவரும் முழு சுபகிரகமாக இருக்கிறார். எனவேதான் அவர் 9இல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிச்சயம் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் அடுத்த 3 மாதங்களில் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக முதல் 3 மாதங்களில் இல்லாததை விட பொறுத்தது போதும் பொங்கி எழும் குருவின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குடும்ப ரீதியான பணிகளில் இந்த வேளையில் குரு மங்கள யோகம் மிக வலுவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல மனதிற்கு மகிழ்ச்சி நிறைவு அளிக்கக்கூடிய வகையில் பல இனிமையான செய்திகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கும். மங்களகாரகனும் 9இல் குருவுடன் இணைந்து மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான வளர்ச்சி மற்ற ராசிக்காரர்களை விட கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. இல்லத்திலும் சரி, தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். புதிதாக கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பாராத திடீர் வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மிக வலுவாக குரு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் வரக்கூடிய சிரமங்களை தகர்த்தெறிகிறார் குரு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்து வந்த கடுமையான போட்டிகள், நெருக்கடிகளை வெகுவளவில் குறைப்பதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். பெரும்பாலும் அவர் சாதகமாக வலம் வருவதால் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. உங்களுக்கு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் மிக கடினமான செயல்பாடுகள் நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களது வாசம் தேடி வரக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்கள் அரசியல் சார்ந்த பணிகளில் ஈடுபடும் போது மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிகவும் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆசிரியரின் ஒத்துழைப்பும் கல்வி ரீதியான பணிகளில் சிறப்பாக அமைகிறது. எனவே மாணவர்களுடைய கனவு நிச்சயம் நனவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த வேளையில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்பதில் குருவும் சுக்கிரனும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் நிச்சயம் பூர்த்தியாகும். இதுவரை இல்லாத அளவிற்கு அடுத்த 3 மாதங்கள்ல பெண்மணிகள் மகிழ்ச்சியை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான சூழலை நிச்சயம் குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகில் உள்ள குரு பகவான் அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நன்மையும் சுபிட்சமும் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு.